வணக்கம். இது லெவன்த் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு வீடியோ. இதில் நம்ம வந்து முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். லெசன் வைஸ் பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இந்த கொஸ்டின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த important questions அப்படிங்கிறது நம்ம வந்து சென்டம் எடுக்கிறவங்க வந்து இதோடு அப்படியே நிறுத்திக்கூடாது, இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினோடு நிறுத்திக்கூடாது. சென்டம் எடுக்கிறவங்க வந்து எல்லா கொஸ்டின்ஸும் எல்லா டாபிக்ஸும் நம்ம வந்து படிச்சுக்கணும். இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸை தான் நம்ம வந்து ரிப்பீட்டட் important questions சொல்கிறோம். அந்த கொஸ்டின்ஸை முதல்ல படிச்சுக்கணும், தரவாக படிச்சுக்கணும். அதுக்கு மேலே மற்ற கொஸ்டின்ஸும் படிச்சுக்கணும், சென்டம் எடுக்கிறவங்க படிச்சுக்கணும். இந்த மற்றபடி வந்து அதிகமாக படிக்க முடியாதவங்க, ஆவரேஜாக படிக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி சிரமப்படுறவங்க தான் அந்த important questions அப்படின்னு சொல்லிட்டு லிமிட்டடாக நம்ம வந்து சொல்கிறோம். அவங்க நிறைய படிக்க முடியாதனால அட்லீஸ்ட் இந்த கொஸ்டினாவது படிச்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுங்கிறத சொல்கிறோம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து வந்து புக்கை வந்து கையில் வச்சுக்கணும் இந்த கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறப்ப. ஏன்னா நம்ம புக்கில் தான் வந்து எந்தெந்த கொஸ்டின் எங்கே இருக்குது, எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். அதனால் புக்கை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் சாப்டரில் என்ன இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் சாப்டரில் குருவினாவில் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா? இந்த ஃபைவ் கொஸ்டின்ஸுமே நமக்கு வந்து த்ரீ மார்க்கில் மாற்றி மாற்றி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். அதனால் அந்த ஃபைவ் கொஸ்டின்ஸுமே நம்ம வந்து படிச்சுக்கணும். எந்த கொஸ்டினும் விடாமல் தரவாக படிச்சுக்கணும். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இயற்பியல் அளவுகளின் வகைகளை விவரி. அதில் வந்து அடிப்படை அளவுகள், வழி அளவுகள், அதுக்கான உதாரணங்கள் அதை வந்து எழுதணும். அது முக்கியமான த்ரீ மார்க்கு தான். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், இடமாறு தோற்ற முறையில் சந்திரனின் விட்டத்தை நீங்கள் எவ்வாறு அளப்பீர்கள்? சந்திரனுடைய விட்டம், சந்திரனுடைய தொலைவு கண்டுபிடிக்கிறதுங்கிறது வேறு புக்கில் டேரெக்டாக இருக்கும். சந்திரனுடைய விட்டம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கொஞ்சம் அதை வந்து மாற்றி எழுதணும். இது இந்த கொஸ்டின் வந்து த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், முக்கிய எண்ணுருக்களை கணக்கிடுவதன் விதிகளை தருக. இது வந்து நமக்கு த்ரீ மார்க்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு முக்கியமான த்ரீ மார்க். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், பரிமாண பகுப்பாய்வின் வரம்புகள் யாவை? இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு த்ரீ மார்க். அதே மாதிரி அஞ்சாவது கொஸ்டின், நுட்பம் மற்றும் துல்லியத்தன்மை வரையறு ஒரு எடுத்துக்காட்டுன்னு உள்ளது. நுட்பம்னா என்ன, துல்லியத்தன்மைனா என்னன்னு எழுதிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தரணும். இது முக்கியமான த்ரீ மார்க். அப்புறம் லாங் ஆன்சரில் ஏதாவது நமக்கு வந்து த்ரீ மார்க் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். லாங் ஆன்சரில் ஏதாவது த்ரீ மார்க் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபஸ்ட் கொஸ்டினில் செகண்டு பாருங்கள், நீண்ட தொலைவுகளை அளக்கும் முக்கோண முறை ரேடார் முறை பற்றி குறிப்பிடுகன்னு இருக்குல்ல, இதில் வந்து தனித்தனியாக த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. முக்கோண முறை மட்டும் த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க, ரேடார் முறை மட்டும் த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. சரியா? அதனால் இது வந்து நம்ம ஆல்ரெடி ஃபைவ் மார்க் முக்கியம்னு சொல்லியிருக்கோம், த்ரீ மார்க்கும் தனித்தனியாக கேட்பாங்க. நம்ம இன்னொரு விஷயம் வந்து கவனிச்சிக்கணும், இந்த த்ரீ மார்க் ஃபைவ் மார்க்கை பொறுத்தவரையும் சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து த்ரீ மார்க்குன்ட்டு இது பண்ணுவோம், அதை வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. சில கொஸ்டின் ஃபைவ் மார்க்குன்னு சொல்லியிருப்போம், அது வந்து த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளியர் பவுண்ட்ரி வந்து சில கொஸ்டின்ஸ்க்கு வந்து இருக்காது. இது த்ரீ மார்க் கொஸ்டின் தான், இது ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. சில நேரத்தில் வந்து த்ரீ மார்க்குன்னு நம்ம நினைப்போம், அதை ஃபைவ் மார்க்லேயே கேட்டுவாங்க. ஃபைவ் மார்க்குன்னு நினைக்கிறக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து த்ரீ மார்க்கில் கேட்கறது சில கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டுக்குமே நம்ம வந்து எப்படி கேட்டாலும் எழுதுறதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். ஃபோர்த்து கொஸ்டின் கீழ்கண்டவற்றை பற்றி குறிப்பு எழுதுகன்னு இருக்குல்ல, அதில் முழுமைப்படுத்துதல் அதை மட்டுமே தனியாக த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. முழுமைப்படுத்துதலுக்கான விதிகள் என்ன, உதாரணம் என்ன அப்படின்ட்டு. அதே மாதிரி நாலாவது சி பாருங்கள். இப்போ நாலாவது கொஸ்டினில் சி பரிமாணமற்ற அளவுகள் சிறுகுறிப்பு வரைக அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம பரிமாணமற்ற மாறிகள், பரிமாணமற்ற மாறிலிகள் ரெண்டும் ரெண்டும் என்னென்னு எழுதிட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் எழுதணும். இது முக்கியமான ஒரு த்ரீ மார்க். அதே மாதிரி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். பரிமாணத்தின் ஒருபடித்தான நெறிமுறை என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. இது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். ஓகே, இப்போ இது இதுதான் வந்து லாங் ஆன்சரில் இருக்கக்கூடிய கொஸ்டின். இப்போ இது இல்லாமல் வந்து புக்கு உள்ள இன்சைடில் வந்து ஏதாவது த்ரீ மார்க் கொஸ்டின் முக்கியமாக இருக்கா, அதையும் நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த பேஜ் நம்பர் நைனில் பேஜ் நம்பர் நைனில் இந்த டாபிக் பாருங்கள். என்னென்னா எஸ்ஐ அலகு முறையின் சிறப்பியல்புகள் சிறப்பியல்புகளை காண்போம் இருக்குல்ல, இந்த டாபிக் வந்து த்ரீ மார்க்காக கேட்கக்கூடிய ஒரு டாபிக், முக்கியமான ஒரு கொஸ்டின். எஸ்ஐ அலகுனுடைய சிற எஸ்ஐ அலகு முறையினுடைய சிறப்பியல்புகளை கூறுக அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ மார்க்லேயே கேட்பாங்க. இந்த மூணு பாயிண்ட் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க்காக மார்க் பண்ணிக்கணும். இது த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகே, அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் இருக்குது. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் நமக்கு வந்து மொத்த பிழைகள்னு இருக்கும். அந்த மொத்த பிழைகள்ங்கிற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதில் வந்து அடிக்கடி அதை த்ரீ மார்க்கில் கே கேட்டிருக்காங்க. மொத்த பிழைகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி குறிப்பு குறிப்பு எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு த்ரீ மார்க்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் இது. இது படிச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், இது அதாவது பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒனில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒனில் இந்த கொஸ்டின் பாருங்கள். பரிமாண பகுப்பாய்வின் பயன்களும் வரம்புகளும் இருக்குல்ல, பரிமாண பகுப்பாய்வின் வரம்புகள் வந்து ஆல்ரெடி த்ரீ மார்க்கில் எக்ஸசைஸ்லேயே கொஸ்டின் இருக்குது, இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டோம். பயன்களும் த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. பரிமாண பகுப்பாய்வின் பயன்கள் யாவைன்னு சொல்லிட்டு த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மூணு பாயிண்ட்டும் வந்து நம்ம எழுதணும். இது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின், இதை நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த பேஜ் நம்பருங்க பாருங்கள், பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல இந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாலு, ஒரு சமன்பாட்டை கொடுத்து அது பரிமாண பகுப்பாய்வு முறைப்படி சரியானதா அப்படின்னு கண்டறிய அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க். ஓகேயா, இதை நம்ம பார்த்துக்கணும். ரைட், அடுத்தது வந்து இவ்வளோ தான் வந்து நமக்கு இந்த ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க். அடுத்து நம்ம செகண்ட் லெசனில் பார்க்கலாம். செகண்ட் லெசனில் பாருங்கள், இரண்டு வெக்டர்களின் ஸ்கேலர் பெருக்கல் பற்றி சிறுகுறிப்பு வரைக, ஃபோர்த்து கொஸ்டின் இருக்குல்ல, அது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க். அதே மாதிரி ஃபிஃப்த்து லெஸ் ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்கள், இரண்டு வெக்டர்களின் வெக்டர் பெருக்கல் பற்றி சிறுகுறிப்பு வரைக, இதுவும் வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், இரண்டு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக உள்ளனவா என எவ்வாறு கண்டறிவாய்? இரண்டு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக உள்ளனவா என எவ்வாறு கண்டறிவாய் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். ஓகே, இது வந்து நோட் பண்ணிங்க. அடுத்து வந்து அப்படியே பார்த்தா ஷார்ட் ஆன்சரில் அவ்வளோதான் இருக்குது.
அதே மாதிரி இந்த பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். சீரற்ற வட்ட இயக்கத்தில் தொகுபயன் முடுக்கம் ஆர வெக்டருடன் ஏற்படுத்தும் கோணத்திற்கான கோவையை எழுதுக அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? இது வந்து நமக்கு வந்து கோவையை டெரைவ் பண்ண சொல்ல, கோவையை எழுதுகன்னு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதனால் இது வந்து வேணாம், த்ரீ மார்க் வேணாம். அடுத்து நெடுவினாவில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஸ்கேலர் மற்றும் வெக்டர் பெருக்களுடைய பண்புகளை விவரின்னு இருக்குல்ல, இது ஆல்ரெடி நம்ம வந்து ஃபைவ் மார்க்கு முக்கியம்னு சொல்லியிருக்கோம். இதே த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னு தனித்தனியாக கேட்டிருக்காங்க. ஸ்கேலர் பெருக்களுடைய பண்புகள் யாவை அப்படின்னு த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. வெக்டர் பெருக்களுடைய பண்புகள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கொஸ்டின் த்ரீ மார்க்கும் படிச்சுக்கணும் தனித்தனியாக. அடுத்து வேறு என்ன இதில் வந்து முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இவ்வளோதான். அடுத்து எக்ஸசைஸில் இவ்வளோதான் தெரியுது. உள்ளே வந்து என்ன இன்சைடில் என்னென்ன கொஸ்டின் முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், பேஜ் நம்பர் எயிட்டி டூவில் நம்ம எரிபொருளின் இயக்கம் இருக்குல்ல, இதில் வந்து இந்த டாபிக் பாருங்கள். கிடைத்தளத்தில் எரியப்படும் எரிபொருளின் இயக்கம். இதில் எரிபொருளின் பாதை ஒரு பரவளையம் என நிறுவுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான டாபிக். இதில் முடியுது பாருங்கள், இந்த ஈக்குவேஷனோட முடியும். சமன்பாடு டூ பாயிண்ட் டூ ஃபைவ் ஒரு பரவளைய சமன்பாடு, எனவே எரிபொருளின் பாதை ஒரு பரவளையம் ஆகும் அப்படின்னு முடியுதுல்ல, அது முடிய எழுதணும். ஸோ இந்த டெரிவேஷன், இந்த ப்ரூஃப் வந்து முக்கியம். எது? எரிபொருளின் பாதை வந்து ஒரு பரவளையம், கிடைத்தளத்தில் எரியப்படக்கூடிய ஒரு பொருள், எரிபொருளினுடைய பாதை பரவயம் பரவளையம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயக்ராம்லேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த விளக்கத்தை எழுதிட்டு இந்த பார்ட், இந்த ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டெரிவேஷன், இதிலிருந்து இந்த equation number two point two five எழுதிட்டு அது கீழே கன்க்ளூஷன் இருக்குல்ல, அது முடிய எழுதணும். இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இன்சைடில் இவ்வளோ தான் கொஸ்டின்ஸ் இருக்குது செகண்ட் லெசனில். அடுத்து தேர்ட் லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தேர்ட் லெசனில் பாருங்கள், குருவினாவில் ஃபஸ்ட் கொஸ்டினே இருக்குது பாருங்கள். நிலைமம் விளக்குக, இயக்கத்தில் நிலைமம், ஓய்வில் நிலைமம் மற்றும் திசையில் நிலைமம் ஒவ்வொன்றிற்கும் இரு எடுத்துக்காட்டுகள் தருக அப்படின்ட்டு இருக்குல்ல, இது ஒரு முக்கியமான த்ரீ மார்க். அடுத்தது இந்த நியூட்டனுடைய இரண்டாம் விதியை கூறுக அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, என்ன பண்ணணும்னா நியூட்டனுடைய விதி விதிகள் மூன்று விதிகளுமே படிச்சுக்கணும். நியூட்டனுடைய முதல் விதி, நியூட்டனுடைய இரண்டாம் விதி, நியூட்டனுடைய மூன்றாம் விதி. நியூட்டனுடைய விதிகளை விளக்குக, கூறி விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ மார்க்கில் கேட்குறாங்க, கேட்டிருக்காங்க. அதனால் நியூட்டனுடைய மூன்று விதிகள் வந்து படிச்சுக்கணும். பொதுவாகவே வந்து விதிகள் எல்லாமே படிச்சுக்க சொல்லி படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். விதிகள் எல்லா விதிகளும் ஃபஸ்ட் லெசன்லேருந்து லெவன்த் லெசன் முடிய என்னென்ன விதிகள் இருக்கோ அது எல்லா விதிகளும் தரவாக படிச்சுக்கணும். அது டூ மார்க்லேயோ த்ரீ மார்க்லேயோ ஃபைவ் மார்க்லேயோ கண்டிப்பாக வந்துடும். ஒரு பத்து மார்க்காவது விதிகள் வந்து வந்துடும். அதனால் வந்து விதிகளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து படிச்சுக்கணும். அந்த வகையில் அந்த நியூட்டனுடைய விதிகள் மூன்று விதிகளுமே தரவாக படிச்சுக்கோங்க. ஓகே, ரைட். அது த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த கொஸ்டின் பாருங்கள், நாலாவது கொஸ்டின், கனத்தாக்கு என்பது உந்தத்தில் ஏற்படும் மாற்றம் என்று விளக்குக. இது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொருளை நகர்த்த அப்பொருளை இழுப்பது சுலபமா அல்லது தள்ளுவது சுலபமா, தனித்த பொருளின் விசைப்படம் வரைந்து விளக்குகன்னு இருக்குல்ல, இது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து நெடுவினாவில் எதாவது இருக்கான்னு பார்ப்போம். நெடுவினாவில் இந்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஒரு மைய விசைகள் என்றால் என்ன, லாமின் தேற்றத்தை கூறுக அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க். ஒரு மைய விசைகள்லாம் என்னன்னு எழுதணும், அப்புறம் லாமின் தேற்றத்தை எழுதணும். இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் இருக்கு பாருங்கள், நியூட்டனின் மூன்று விதிகளின் முக்கியத்துவத்தை விளக்குக. இது வந்து த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க், மைய நோக்கு மற்றும் மைய விலக்கு விசைகளுக்கு இடையான ஒத்த வேறுபட்ட கருத்துக்களை விவரி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க்கு. இந்த வேறுபாடுகள், ஒப்பீடுகள் இதெல்லாமே கண்டிப்பாக எல்லாமே நம்ம படிச்சுக்கணும். அது டூ மார்க்லேயோ த்ரீ மார்க்லேயோ கேட்டுகிட்டே இருப்பாங்க. ரைட், இவ்வளோ தான் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க். இப்போ இன்சைடு உள்ளே வந்து ஏதாவது முக்கியமான த்ரீ மார்க்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம் தேர்ட் லெசனில். ரைட், இந்த ஒப்பீடு பாருங்கள், அதாவது page number one forty one, page number one forty ஒனில் இந்த ஓய்வு நிலை உராய்வுக்கும் இயக்க நிலை உராய்வுக்கும் உள்ள ஒப்பீடு இருக்கும், ஒரு டேபிள் காலம் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக படிச்சுக்கணும். அந்த ஒப்பீடு வந்து த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகே, இது படிச்சுங்க. இவ்வளோ தான் த்ரீ மார்க்கில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்து நம்ம ஃபோர்த் லெசன் போகலாம். இப்போ இப்போ ஃபோர்த் லெசனில் குருவினாவில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், பல்வேறு வகையான நிலையாற்றலை கூறுக, அதன் சமன்பாடுகளை விளக்குக அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க், ஆற்றல் மாற்றா விசை மற்றும் ஆற்றல் மாற்றும் விசைகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை கூறுக, ஒவ்வொன்றிற்கும் இரு உதாரணங்களை தருக. இது வந்து முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேறுபாடுகள் ஒப்பீடுகள் எல்லாமே வந்து முக்கியம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த கொஸ்டின் முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்கள், ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள், மீட்சி மற்றும் மீட்சியற்ற மோதலின் சிறப்பியல்புகளை விளக்குக இப்படின்னு கேட்கலாம். மீட்சி மற்றும் மீட்சியற்ற மோதலுக்கு இடையில உள்ள ஒப்பீடு அல்லது வேறுபாடு அப்படின்னு கேட்கலாம். இதுவும் வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து வந்து பாருங்கள், இந்த அஞ்சாவது கொஸ்டினில் பின்வருவனவற்றை வரையறுன்னு இருக்குல்ல, அதில் வந்து டி இருக்குது பாருங்கள், மீட்சியற்ற மோதலில் இயக்க ஆற்றல் இழப்பு, அது வந்து த்ரீ மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். மீட்சியற்ற மோதலில் இயக்க ஆற்றல் இழப்புனா என்ன வரையறை, அதுக்கான ஃபார்முலா த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. ரைட், அடுத்து நமக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நெடுவினாவில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, மூணாவது கொஸ்டின் பாருங்கள், திறன் மற்றும் திசைவேகத்திற்கான கோவையை தருவி அதற்கு சில உதாரணங்களை தருகன்னு இருக்குல்ல, இது வந்து ரொம்ப முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இவ்வளோ தான் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து புக் இன்சைடில் வந்து உள்ள பாடத்துக்குள்ளே வந்து ஏதாவது முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இது வந்து பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி செவனில் இருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கு. என்னென்னா உந்தம் இயக்க ஆற்றல் இடையே உள்ள தொடர்பு, உந்தத்திற்கும் இயக்க ஆற்றலுக்கும் இடையே உள்ள தொடர்பை தருவி அப்படின்னு கேட்டிருக்காங்க. த்ரீ மார்க்கில் ஒரு முக்கியமான டாபிக் இது. இந்த டெரிவேஷன் உந்தத்திற்கும் இயக்க ஆற்றலுக்கும் இடையே உள்ள தொடர்பை தருவி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இந்த question P equal to square root of two M K E அப்படிங்கிற ஈக்குவேஷனை டெரைவ் பண்ணுறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க். இவ்வளோ தான் அந்த ஃபோர்த் லெசனில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸு. அடுத்து நம்ம ஃபிஃப்த் லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபிஃப்த் லெசனில் குறுவினாவில் என்ன முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், நடைமுறை வாழ்வில் திருப்பு விசை பயன்படுத்தப்படும் எடுத்துக்காட்டுகள் ஏதேனும் இரண்டு கூறு அப்படிங்கிறது த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள், சறுக்குதலுக்கும் நழுவுதலுக்கும் உள்ள வேறுபாடுகள் யாவை அப்படிங்கிறது த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க, முக்கியமான கொஸ்டின். அடுத்து நெடுவினாவில் ஏதாவது த்ரீ மார்க் கொஸ்டின் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த செங்குத்து அச்சு தேற்றம் இருக்கு இல்லையா, இதை வந்து நமக்கு வந்து த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இணையச்சு தேற்றங்கிறது ஃபைவ் மார்க், கொஞ்சம் லென்த்தியாக போகும், ஃபைவ் மார்க்கில் ஒரு முக்கியமான டாபிக். செங்குத்து அச்சு தேற்றம் வந்து த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகே, இதான் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். இது இல்லாமல் புக்கு உள்ளே வந்து லெசன் உள்ளே வந்து என்ன முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குங்கிறத பார்ப்போம். இதில் வேறு எதுவும் கொஸ்டின்ஸ் வந்து உள்ளே வந்து இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லை. நம்ம அடுத்து சிக்ஸ்த் லெசன் போகலாம். இங்கே பாருங்கள், சிக்ஸ்த் லெசனில் சிறுவினாவில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தா ஃபஸ்ட் கொஸ்டினே இருக்குது பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். கெப்லரின் மூன்று விதிகளை கூறுக அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், விதிகள் எல்லாமே முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த வகையில் இந்த கெப்லரின் மூன்று விதிகளை கூறுக அப்படிங்கிற இந்த கொஸ்டின் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். அதே மாதிரி ரெண்டாவது கொஸ்டின், நியூட்டனின் ஈர்ப்பியல் பொது விதியை தருக அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அதே மாதிரி மூணாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கோளின் கோண உந்தம் மாறுமா உன் விடையை நிரூபி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்து அப்படியே போனோம்னா கீழே பதினோராவது கொஸ்டின் பாருங்கள், செயற்கை துணைக்கோளின் ஆற்றல் அல்லது எந்த ஒரு கோளின் ஆற்றல் எதிர்குறி எதிர்குறி உடையதாக இருப்பது ஏன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஏன், எதற்கு, எப்படி, அது மாதிரி காரணம் சொல்ல வேண்டிய கொஸ்டின்ஸ்லாம் வந்து பெரும்பாலும் த்ரீ மார்க்கில் கேட்குறது வழக்கம். அந்த வகையில் இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்தது பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் நடைபெறுவது இல்லை ஏன்? இது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். ஒரு பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், புவியானது தன்னைத்தானே சுற்றி வருவது வருகிறது என்பதை எவ்வாறு நிரூபிப்பாய்? இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இதெல்லாம் நெடுவினாவில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்துருவோம். இந்த ஈர்ப்பு நிலையாற்றலுக்கான கோவையை தருவின்னு இருக்குல்ல, ஃபோர்த்து கொஸ்டின், அது வந்து நம்ம ஃபைவ் மார்க்கில் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். அதே கொஸ்டின் த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. ரைட், அது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். எட்டாவது கொஸ்டின், உயரத்தை பொறுத்து ஜி ஸ்மால் ஜி எவ்வாறு மாறுபடும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அடுத்தது இந்த பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், துணைக்கோளின் ஆற்றலுக்கான கோவையை தருவின்னு இருக்குல்ல, அது வந்து த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், புவியின் ஆரம் காணும் எரட்டோஸ்தெனிஸ் முறையை விவரி. இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இவ்வளோதான் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தா, நம்ம அடுத்து வந்து இன்சைடில் ஏதாவது த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். அவ்வளோதான். இதில் வந்து இன்சைடில் வந்து எதுவும் முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லை. அடுத்து நம்ம அடுத்த லெசன் செவன்த் லெசன் போகலாம். இப்போ செவன்த் லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் குருவினாவில் பாருங்கள். ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்கள், எஃகு அல்லது ரப்பர் இவற்றில் எது அதிக மீட்சி பண்புள்ளது ஏன்? இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள், வரிச்சீர் ஓட்டம் மற்றும் சுழற்சி ஓட்டம் வேறுபடுத்துக. வேறுபாடு எல்லாமே முக்கியம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த பதினாலாவது கொஸ்டின் வந்து முக்கியமான கொஸ்டின். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், ரெனால்டு எண் என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் யாது? இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், பரப்பு இழுவிசையானது பரப்பு இழுவிசையானது பரப்பு ஆற்றலுக்கு எவ்வாறு தொடர்புடையது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அந்த டெரிவேஷன் வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அதே மாதிரி இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள், ஓரின மற்றும் வேரின கவர்ச்சி விசைகளை வேறுபடுத்துக அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், நீர்மத்தின் பரப்பு இழுவிசையை பாதிக்கும் காரணிகள் யாவை அப்படிங்கிறது முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி நெடுவினாவில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். திரவ துளி, திரவ குமிழி, காற்று குமிழி ஆகியவற்றின் உள்ளே மிக அழுத்தத்திற்கான கோவையை தருவின்னு இருக்குல்ல, இது வந்து இதில் ஏதாவது ஒன்றை வந்து த்ரீ மார்க்கில் கேட்டுருவாங்க. எதை வேணுமாலும் கேட்கலாம். அந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து வந்து இந்த பதினோராவது கொஸ்டின் பாருங்கள், ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். நிலை மாறா நிலையின் நிறை மாலா சாரி நிறை மாறா நிலை, அதாவது மாஸ் கன்சர்வேஷன் சொல்கிறது. நிறை மாறா நிலையின் அடிப்படையில் பாய்மம் ஒன்றின் ஓட்டத்திற்கான தொடர் மாறிலி சமன்பாட்டை தருவி, ஈக்குவேஷன் ஆஃப் கண்டினியூட்டி அப்படின்னு சொல்லுவோம். தொடர் மாறிலி சமன்பாட்டை தருவி அப்படிங்கிறது இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இவ்வளோதான் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்தா. அடுத்து உள்ளே வந்து எதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். இவ்வளோதான். இன்சைடில் எதுவும் த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இல்லை. அடுத்து நம்ம எயித்து லெசன் போகலாம். இப்போ எயித்து லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் சிறுவினாவில் பார்ப்போம், எதா என்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பாயிலின் விதி மற்றும் சார்லஸ் விதியிலிருந்து நல்லியல்பு வாயு சமன்பாட்டை பெறுக அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து
வாக்கிங் போனாலும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க.
இப்போது நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் பாருங்கள், இருபத்தெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். வாயுவால் செய்யப்பட்ட வேலைக்கான சமன்பாட்டை வருவி அப்படிங்கிறது த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். அடுத்தது நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள். மீள் நிகழ்வு மற்றும் மீளா நிகழ்வு என்றால் என்ன? அது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். இவ்வளோதான் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய ஷார்ட் ஆன்சரில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து லாங் ஆன்சரில் என்ன முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
பதினோராவது கொஸ்டின் பாருங்கள், வெப்ப இயக்க அமைப்பின் பருமன் மாறும்போது செய்யப்பட்ட வேலைக்கான சமன்பாட்டை பெறுக அப்படிங்கிறது த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். இவ்வளோதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்து நம்ம வந்து நைன்த் லெசன் போவோம். நைன்த் லெசனை பொறுத்தவரையிலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது வந்து நம்ம நம்ம லெவன் சாப்டர்ஸில் ரொம்ப சின்ன சாப்டர் எது அப்படின்னா அந்த நைன்த் லெசன் தான். நைன்த் சாப்டர் தான் ரொம்ப சின்ன சாப்டர். அதனால் இதில் வந்து எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து தரவாக படிச்சுக்கணும், படிச்சுக்கிறது நல்லது. இருந்தாலும் இதில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எது, கேட்டுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எதுன்னு இப்போ பார்த்துடலாம். த்ரீ மார்க்கில் என்ன அப்படின்னா மூணாவது கொஸ்டின் பாருங்கள், நிலவிற்கு ஏன் வளிமண்டலம் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அதே மாதிரி நாலாவது கொஸ்டின் பாருங்கள், ஷார்ட் ஆன்சரில் நாலாவது கொஸ்டின், வாயு மூலக்கூறு ஒன்றின் சராசரி இருமடி மூல வேகம், சராசரி வேகம் மற்றும் மிகவும் சாத்தியமான வேகம் இவற்றுக்கான கணித சமன்பாடுகளை எழுதுக அப்படிங்கிறது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அதே மாதிரி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், சராசரி இயக்க ஆற்றல் மற்றும் அழுத்தத்திற்கு இடையேயான தொடர்பு யாது அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க நிறைய தடவை. அது ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், இயக்கவியற் கொள்கையின் அடிப்படையில் சார்லஸ் விதியினை வருவி, அது த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அதே மாதிரி பத்தாவது கொஸ்டின், இயக்கவியற் கொள்கையின் அடிப்படையில் பாயில் விதியினை வருவி, அதுவும் த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். பதினோராவது கொஸ்டின், இயக்கவியற் கொள்கையின் அடிப்படையில் அவகாட்ரோ விதியினை வருவி, அதுவும் த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், சராசரி மோதலிடை தூரத்தை பாதிக்கும் காரணிகள் யாவை, ரொம்ப ரொம்ப முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ரைட், அடுத்து நெடுவினாவில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் எதுன்னு பார்ப்போம். இவ்வளோதான், இதில் வந்து வேறு எதுவும் த்ரீ மார்க்கில் இல்லை, மற்றதெல்லாம் ஃபைவ் மார்க்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஓகே ரைட், இவ்வளோ தான் நமக்கு நைன்த் லெசனில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்து நம்ம டென்த் லெசன் போகலாம். டென்த் லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் பார்த்துருவோம். ஷார்ட் ஆன்சரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், இரு சுருள் வில்கள் தொடர் இணைப்பில் உள்ள தொகுப்பை பற்றி சிறுகுறிப்பு வரைக அப்படிங்கிறது த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அதே மாதிரி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், இரு சுருள் வில்கள் பக்க இணைப்பில் உள்ள தொகுப்பை பற்றி சிறுகுறிப்பு வரைக, அதுவும் த்ரீ மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்.
ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், தனி ஊசல் தனி ஊசலின் விதிகளை தருக. ஒன்பதாவது கொஸ்டின் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் விதிகள் எல்லாமே முக்கியம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த கொஸ்டின் த்ரீ மார்க்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், தனி ஊசலின் விதிகளை தருக அப்படிங்கிற கொஸ்டின். அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், ஒத்ததிர்வு விளக்குக எடுத்துக்காட்டு தருக. இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து பெருவினாவில் ஏதாவது நமக்கு த்ரீ மார்க் கொஸ்டின் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்க, நாலாவது கொஸ்டின் பாருங்கள், சீரிசை அலை இயக்கத்திற்கும் கோண சீரிசை அலை இயக்கத்திற்கும் இடையேயான வேறுபாடுகளை தருக. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வேறுபாடுகள் எல்லாமே வந்து முக்கியம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த நாலாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். அவ்வளோதான், இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்தது நம்ம அடுத்த லெசன் போகலாம், லெவன்த் லெசன் போகலாம். லெவன்த் லெசனில் ஷார்ட் ஆன்சரில் இருக்கக்கூடிய முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் பார்த்துருவோம். இந்த ஷார்ட் ஆன்சரில் இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து எதுவும் இதில் இல்லை. நெடுவினாவில் இருக்கான்னு பார்ப்போம் த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், முன்னேறு அலைக்கும் நிலை அலைக்கும் இடையேயான வேறுபாடுகளை விவரின்னு இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், இழுத்து கட்டப்பட்ட கம்பியில் ஏற்படும் குறுக்கலைக்கான விதிகளை விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. விதிகள்னாவே முக்கியம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து டாப்லர் விளைவு நம்ம ஏற்கனவே ஃபைவ் மார்க்கும் வந்து சொல்லியிருக்கோம் முக்கியம்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஏதாவது ஒரு பார்ட்டை மட்டும் தனியாக த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமான ஒரு டாபிக் படிச்சுக்கணும். டாப்லர் விளைவில் அங்கே பாருங்கள், மூலம் இயக்கத்திலும் கேட்பவர் ஓய்விலுங்கிறது ஒரு பார்ட்டு. அடுத்து கேட்பவர் இயக்கத்திலும் மூலம் ஓய்விலுங்கிறது ஒரு பார்ட்டு, இரண்டும் இயக்கத்திலுங்கிறது ஒரு பார்ட்டு. ஸோ இந்த மூணு பார்ட்டில் ஏதாவது ஒன்றை வந்து நம்ம த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எல்லா பார்ட்டுமே முழுமையாக படிச்சுக்கிறது நல்லது. இவ்வளோதான் லெவன்த் லெசனில் இருக்கக்கூடிய த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இதோட நமக்கு வந்து எல்லா லெசன்ஸும் கம்ப்ளீட் ஆகுது. இவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், முக்கியமாக ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. டூ மார்க்ஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டூ மார்க்ஸ் வந்து நம்ம வந்து செலக்டிவாக படிக்கவே முடியாது. அது வந்து நம்ம சொன்ன மாதிரி வரையறைகள், விதிகள் இதெல்லாமே வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்துடும், கொஞ்சம் வந்து கொஸ்டின் வந்துடும். அந்த அடிப்படையில் தான் படிக்க முடியும் ஒழிய மற்றபடி நம்ம வந்து டூ மார்க்கை வந்து, ஏன்னா டூ மார்க் வந்து ரொம்ப லிமிட்டட், கொஸ்டின் வந்து ரொம்ப கம்மி. அதாவது கொஸ்டின்ஸ் நிறைய இருக்குது, கேட்குறது வந்து ரொம்ப கம்மி. அந்த அடிப்படையில் ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் டூ மார்க்ஸ் வந்து நம்ம செலக்டிவாலாம் படிக்கக்கூடாது. ஓகே, அதனால் இப்போ சொன்ன கொஸ்டின்ஸை நல்லா படிச்சுக்கங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆல் the best. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.